தொழிலாளர் விரோத சட்டங்களை திரும்ப பெறுதல், விவசாயிகள் விரோத சட்டங்களை திரும்ப பெறுதல் உள்ளிட்ட பதினேழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற அகில இந்திய வேலை நிறுத்த மறியல் போராட்டத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கைது. இந்தியா முழுவதும் தொழிற்சங்கங்கள் மத்திய அரசின் விரோத போக்கை கண்டித்து அகில இந்திய வேலை நிறுத்தம் மற்றும் மறியல் போராட்டத்தினை இன்று அறிவித்திருந்தனர். தொழிலாளர் விரோத நான்கு தொகுப்பு சட்டங்களை திரும்ப பெறுதல், விவசாயிகள் விரோத சட்டத்தின் திரும்ப பெறுதல், தேர்தல் கால வாக்குறுதியை நிறைவேற்றுதல் உள்ளிட்ட பதினேழு அம்ச கோரிக்கையை முன்னிறுத்தி இந்த அகில இந்திய வேலை நிறுத்த போராட்டம் நடைபெற்றது. அவ்வகையில் காஞ்சிபுரத்தில் தொமுச, சிஐடியு, ஐஎன்டிசியு மற்றும் தொழிற்சாலை சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் என்று காஞ்சிபுரம் தேரடி அருகே ஒன்று கூடி மத்திய அரசுக்கு எதிரான கோஷங்களை எழுப்பி கண்டனங்களை தெரிவித்தனர். ஊர்வலமாக செல்ல முயன்ற போது காவல்துறை தடுத்து நிறுத்தி அவர்களை கைது செய்யும் போது இரு தரப்பிற்கும் தள்ளுமுள்ளு மற்றும் வாக்குவாதங்கள் நடைபெற்றது. இதனையடுத்து காவல்துறையினர் அவர்களை கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் தங்க வைத்துள்ளனர். மேலும் இந்த மறியல் போராட்டத்தையொட்டி நூற்றுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் அப்பகுதியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க. தொழிலாளர் விரோத சட்டங்களை வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க. மத்திய அரசே, மத்திய அரசே, மத்திய அரசே, மத்திய அரசே. தொழிலாளர் விரோத சட்டங்களை வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க, வாபஸ்
வாங்க, வாபஸ் வாங்க. தொழிலாளர் விரோத சட்டங்களை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
போராடுகின்ற உரிமையை பறிப்பதற்கு அதிகாரம் இல்லை, அதிகாரம் இல்லை. தமிழக அரசு, தமிழக அரசு, காஞ்சிபுரம் டிஎஸ்பி மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. ஜனநாயகத்தை மீறி
போட்டு அனுப்பவே இல்லையா? ஓகே, நன்றி. கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி வா, நல்லா இருக்கும்.
தொழிலாளி உழைப்பாளி, தொழிலாளி உழைப்பாளி. அரசுக்கு ஆதரவாக செயல்படாதே, செயல்படாதே. தமிழக அரசை அசிங்கப்படுத்தும் காவல்துறை கொள்கைகளை அரசாங்கத்தின் சட்டங்களை.